கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வீழும்.
தமிழர்களுக்கு வந்து உயிரோட மதிப்பு என்றைக்குமே தெரியறதில்ல. கொரோனா காலத்தில் வந்து நம்மளோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நம்மளோட பொருளாதாரம், உழைப்பு, சொத்து, வேலை அத்தனையும் மூடி வச்சுட்டு உயிருக்கு பயந்து வீட்டுக்குள்ளார இருந்தோம். சாமியையே கோயிலுக்குள்ளார பூட்டி வச்சோம். அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை இருந்து இன்னைக்கு ஆணவ படுகொலை பண்ணுற அளவுக்கு தமிழர்களோட நிலைமை மாறி இருக்கு. இதுக்கு காரணம் வந்து உயிரோட மதிப்பு நமக்கு தெரியாது தான். அதுக்கு முக்கியமான காரணம் தமிழ் சினிமா தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். ஹாலிவுட்டில் மிகப்பெரிய ஆக்ஷன் படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ட்ரிபிள் எக்ஸு, கிளாடியேட்டரு, ட்ராய் போன்ற படங்கள் எல்லாம் கூட அனாவசியமாக ஒரு உயிர் கூட போகிறத ஒரு சீன் அவங்க வைக்கவே மாட்டாங்க. இன்னும் ஃபைனல் டெஸ்டினேஷன் மாதிரி படங்கள்லாம் கூட இருக்குது. எந்த மாதிரியான ஆக்ஷன் படங்கள்லையும் ரசல் குரோவாக இருக்கட்டும், will Smith, Vin Diesel, யாரோட ஆக்ஷன் படங்கள் நீங்கள் பார்த்துருந்தாலும் ஒரு கேரக்டர் கூட அனாவசியமாக சாக மாட்டாங்க. அந்த ட்ராய் படத்தில் வந்து அந்த கடத்திக்கிட்டு வந்த பையன் கூட கடைசி வரைக்கும் உயிரோட இருப்பான். அந்த அண்ணன் மட்டும் தான் சாவார். அந்த பொண்ணை கடத்திட்டு வந்த மெயின் கேரக்டராக இருக்க அந்த ஆன்டி ஹீரோ வந்து கடைசி வரைக்கும் உயிரோட இருப்பார். அதே தான் வந்து கிளாடியேட்டர்லையும் ரசல் குரோ மட்டும் தான் கடைசியில் சாவார். மற்றவங்க அந்த வில்லனை கொன்னுட்டு அவர் செத்துருவார். அவரை தவிர பாக்கி யாருமே அதில் அனாவசியமான இதெல்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த அடிமைகளுக்கு நடக்கிறது, அங்கே நடக்கிற அந்த கொடூரத்தை காட்டுறதுக்காக தான் சில சீன்ஸ் வச்சிருப்பாங்களோ ஒழிஞ்சு அனாவசியமாக ஒரு உயிர் கூட போகிறத ஹாலிவுட் படங்கள் என்றைக்குமே எடுக்காது. இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக சின்னர்ஸ்னு ஒரு மைக்கேல் பி ஜோர்டன் ஒரு ஹீரோ நடித்த படம் இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக வந்துச்சு. அந்த படம் வந்து இந்த ஒருத்தரை ஒருத்தரை அந்த இது பண்ணி நைட் மேர் அந்த படங்கள், அது ட்ராகுலா மாதிரியான இப்போ ஒருத்தரை இது பண்ணோன்னா இன்னொருத்தர் மாறிடுவாருங்கிற மாதிரி ஒரு படம் அது. அந்த படத்துலையுமே கிளைமேக்ஸில் அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும். அந்த இவ்வளோ சாவை பார்த்ததுக்கப்புறம் அந்த ஹீரோ வந்து அந்த பிளாக் ஹீரோ மைக்கேல் ஜோர்டன் வந்து அந்த குழந்தைய கையில் தொடுவார். ஒரு புது உயிரை தொடுற அந்த ஃபீலை வந்து அவ்வளோ அருமையாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பார். இப்போ ஒரு உயிரோட மதிப்பு என்னங்கிறத ஹாலிவுட் படங்கள் வந்து கரெக்டாக காட்டிகிட்டே வரும். ஆனால் நீங்கள் வந்து விஜயகாந்த், அர்ஜுன், ரஜினிகாந்த், எல்லா கமலஹாசன் எல்லாரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா படங்கள்லையும் ஆக்ஷன் மூவினோட நூற்றுக்கணக்கான பேரை கொன்று குமிக்கிறத ஒரு இதாக வச்சுருப்பாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த படத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பேரை கொண்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதே தான் ஏற்கனவே லியோவில் நடந்துச்சு, இதே தான் ஏற்கனவே மாஸ்டரில் நடந்துச்சு. அதே மாதிரியான இவர் மட்டும் இல்லை, லோகேஷ் கனகராஜ் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான உயிரை சர்வசாதாரணமாக எடுக்கிறத ஒரு படமாக வச்சுருக்காங்க. வணக்கம், Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த கூலி படத்தோட விமர்சனம் இல்லை இது. கூலி படம் பார்த்ததில் அதை பற்றின என்னோட கருத்துக்கள் மட்டும் தான் சொன்னேன். அதில் முதல்ல நான் சொன்னது தான் அந்த உயிரோட மதிப்பு தெரியாத கதைகளை இவங்க எடுக்கிறாங்கங்கிறது. ரெண்டாவது, இப்போ இந்த கதை திரைக்கதையெல்லாம் பற்றி பெருசாக பேச வேண்டியதில்லை. இது வெறும் பெரிய ஒரு இப்போ புது கதையோ புது திரைக்கதையோ எதுவுமே இல்லை. இந்த திருப்பாச்சி படத்தை பார்த்து அண்ணாத்தா எடுத்த கதை மாதிரி திருப்பாச்சியில் தங்கச்சி வந்து சென்னைக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கோம். உடனே சென்னையில் இருக்க எல்லா ரவுடியும் அழிச்சிட்டு தங்கச்சியை காப்பாற்றுவார் விஜய். அதே மாதிரி தான் அண்ணாத்தால வந்து கல்கட்டாவுக்கு வாக்கப்பட்டு தங்கச்சி போவோம், எல்லாரையும் கொன்னுட்டு தங்கச்சியை காப்பாற்றிடும். அதே சேம் கதை தான். விசாகப்பட்டினத்தில் ஃப்ரெண்டு செத்து போயிட்டாரு, அவரோட பொண்ணுங்களை அந்த ஊரில் இருக்க அவ்வளோ பேரையும் கொன்று கூட்டிகிட்டு வராருங்கிற ஒரு சேம் பழைய ஃபார்முலா தான். இதில் வந்து இந்த மணிரத்னம் வந்து ஒரு மோசமான ஒரு வேலை செய்வார். அவரோட படத்தில் வந்து அவருக்கு எவ்வளோ காலத்துக்கு தான் அவருக்கு ஒரே இதை எடுக்க முடியும். அவர் சரக்கு தீர்ந்து தீர்ந்து போயிடும் மணிரத்னத்துக்கு. அப்போல்லாம் அவர் என்ன செய்வார்னா, ஒரு டெக்னாலஜி ஒன்று இப்போ புதுசாக பண்ணுவார். புது புது நடிகர்கள், புது புது திறமையான அதர் லாங்குவேஜஸ் நடிகர்கள், புது ஒளிப்பதிவாளர், புது இது மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணி பண்ணி தன்னை வந்து ஒரு ட்ரெண்டு, புது ட்ரெண்டு கொண்டு வந்துட்டே இருப்பார். அந்த மாதிரி அவர் வந்து பல அதர் லாங்குவேஜஸ் ஹீரோ ஹீரோயின்ஸை கூட்டிகிட்டு வந்து படு கேவலமான ரோல் கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. 90ஸோட பெரிய ஹீரோயின் தபு, அவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ் அவங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து இருவர் படத்தில் வந்து ராசாத்தி அம்மா கேரக்டரை கொடுத்து ஒரு வாரமாக உட்கார வச்சிருப்பாரு கிளவி மாதிரி வேஷம் போட்டு. அது மாதிரி கேபிஎஸ்சி லலிதா மலையாளத்தில் எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ் அவங்க, நேஷனல் அவார்டு வின்னர்லாம். அவங்க அலைப்பாதியில் வந்து மாதவனுக்கு அம்மாவா ஒரு 2 சீனுக்கு வந்துட்டு போவாங்க. இந்த மாதிரி வேலையை வந்து மணிரத்னம் பல பேருக்கு செஞ்சிருக்காரு. அந்த லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கும். அந்த பாணியை இப்போ வந்து எல்லாருமே இந்த பேன் இண்டியாங்கிற படத்துலேருந்து அப்போ சொல்லிட்டு அதர் லாங்குவேஜஸ் ஹீரோஸை கொண்டு வந்து வச்சு அவங்கள வந்து எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளோ அவமானப்படுத்தணுமோ அவ்வளோ பண்ணுறாங்க. இந்த நாகார்ஜுன் கேரக்டர் வந்து அப்படியே ரகுவரனோட ரெஃபரன்ஸை வச்சு ரஜினிகாந்த் எப்பொழுதுமே கேமராவில் நிற்கும் போது ரஜினிகாந்தோ ரகுவரனோ எதிர் எதிர் கேமராவில் நிற்கும்போது ஒரே ஹைட்டு இதெல்லாம் இருக்க மாதிரி மெயின்டைன் பண்ணி ஒரு ஆங்கிள் வச்சு ஒரு ஷூட் எடுப்பாங்க. ஏற்கனவே ரகுவரன் வில்லனாக இருக்க எல்லா படங்கள்லையும் அதே மாதிரி தான் ரகுவரனை இதில் வந்து நாகார்ஜுனையும் ரஜினிகாந்தையும் வச்சுருக்காங்க. அந்த நாகார்ஜுன கேரக்டருக்கு வந்து ஒரு டெப்த்தே இல்லை. எந்த கேரக்டர் தான் டெப்த் இருக்குன்னு கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்ச நாகார்ஜுன் கேரக்டருக்கு ஏன்னா அந்த பையன் வந்து இவ்வளோ நல்லவன், அவன் இவ்வளோ முக்கியமானவன்னு தெரிஞ்சு வச்சிருக்க அந்த நாகார்ஜுன் வந்து பையனை இவ்வளோ அலட்சியமாக ஹேண்டில் பண்ணி அவன் உயிரை விடுற மாதிரியான ஒரு இடம் வச்சிருக்கிறது படு மோசமான சீனு. அப்புறம் இந்த கேரக்டர் வில்லன் கேரக்டர் நாகார்ஜுனா நாகார்ஜுனோட ஏஜை கருத்தில் கொண்டோ எதுக்கோ இவங்க வந்து அந்த வில்லன் கேரக்டரை ஷேர் பண்ணி ஷௌபின் ஷாகிர் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஷௌபின் ஷாகிரோட பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்கு. அதில் எனக்கு ஒரு கருத்து உண்டு என்னன்னாக்கா, மலையாளத்தில் எவ்வளோ வந்து திறமையான நடிகர்கள் இருக்காங்களோ அந்த திறமையான நடிகர்கள் வந்து அவங்களோட நடிப்பு திறமை இதெல்லாம் வச்சு மலையாளத்தில் சூப்பரான படங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஆனால் இந்த தமிழ் சினிமா இயக்குநர்களுக்கு என்னமோ ஒரு மட்டமான பழக்கம், அந்த மலையாள ஹீரோஸை ஹீரோயின்ஸை கொண்டு வந்து வச்சு அவங்கள ஒரு மோசமான ஒரு கேரக்டர் கொடுத்து அவங்கள ஓவர் ஆக்டிங் பண்ண வச்சு அவங்கள வந்து அவங்களோட பேரையே கெடுக்கிறது தான் வேலை. அதில் வந்து ஃபகத் ஃபாசில், நித்யா மேனன், பார்வதி திருவோத்து, இப்போ அந்த தலைவன் தலைவியில் செம்பன் வினோத் ஜோஸு, அப்புறம் வந்து இப்போ இதில் தக் லைஃப்பில் ஜோஜு ஜார்ஜ் அந்த வரிசையில் சோபின் ஷாகிரை போட்டு இந்த படத்தில் ஓவராக அவரை இந்த படத்தில் கமல் ஹீரோவா சோபின் ஷாகிர் ஹீரோவாங்கிற அளவுக்கு தெரியாத அளவுக்கு சோபின் ஷாகிர் பண்ண சீன்ஸ் அவ்வளவும் இருக்குது. சரி, அப்படியெல்லாம் பில்டப் பண்ண கேரக்டர் ஏதாச்சும் அவருக்கு நல்ல இது இருக்குனாக்கா சர்வசாதாரணமாக அவரோட கேரக்டரை ஒரு இடத்துல எல்லா கேரக்டரும் பட்டு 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 முடிக்கிறதுல அவர் கேரக்டரையும் சர்வசாதாரணமாக முடிச்சிடுறாங்க. அதை விட எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, கன்னட ஹீரோ உபேந்திரா வந்து ஒரு சூப்பரான ஆக்டர். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து சத்தியம் படத்தில் வந்து அவர் வில்லனா வந்திருப்பாரு தமிழில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படம் ஹிட் ஆகாதனால யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. விஷாலுக்கு வில்லனா உபேந்திரா நடிச்சிருப்பாரு, அவருமே நடிச்சிருப்பாரு. அவர் ஓவர் ஆக்டிங் பண்ண படம் கன்னட படங்கள்லாம் இருக்கு. ஆனால் அவர் சிறப்பான ஒரு ஆக்டர், அவர் சிறப்பாக நடிச்சிருக்க படங்கள் எவ்வளோ இருக்கு. தமிழ்ல சத்தியம் படத்துல அந்த வில்லன் கேரக்டர் அவ்வளோ அருமையாக பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வச்சு அவங்கள வந்து வீணாடிக்கிறது, இது வந்து இதுவும் ஏற்கனவே நடந்தது தான். மனோஜ் கே ஜெயன் ஒரு மலையாள ஹீரோ வந்து ரஜினிகாந்த் படத்துல ஒரு சின்ன கேரக்டராக பண்ணணும்னு சொன்னாருங்கிறதுக்காக தளபதி படத்துல வந்து அவர் ஒரு அல்லக்கை மாதிரி நிற்க வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இத்தனை வருஷம் கழிச்சு மனோஜ் கே ஜெயின் ரேஞ்சு கூட பரவாயில்ல, உபேந்திரா எவ்வளோ பெரிய ஹீரோ, அவரை கொண்டு வந்து ஒரு அடியால் கேரக்டர் நிற்க வச்சிருது. அதுவும் ஒரு 3-4 சீன் தான் அவர் வராரு. இதெல்லாம் என்ன மாதிரியான சினிமா? எதுக்கு ரஜினிகாந்த் எல்லாரும் இப்படி தூக்கி பிடிச்சி இவ்வளோ ஒரு பெரிய டெவலப் பண்ணி இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை உண்டாக்கி இவ்வளோ பெரிய எல்லா ஹீரோஸையும் கொண்டு வந்து என்ன நடக்குது இதுல தமிழ் சினிமால? இந்த படத்துல என்னதான் இவங்க சொல்ல வராங்கன்னு எதுவுமே தெரியல எனக்கு தெரிஞ்சு. இதை வந்து ஒரு எப்படி இருக்குனாக்கா, இப்போ இந்த ஒரு சீசன் வரும், இப்போ மாம்பழ சீசனு, தர்பூசணி சீசன் மாதிரி ஒரு சீசன் வருது. அந்த சீசனுக்கு வந்து அந்த மாம்பழத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்காக எக்ஸிபிஷனு அந்த இது அதுன்னு என்னென்னமோலாம் செஞ்சு அதை இப்போ நெட்டெல்லாம் வந்துட்டனால வீட்டுக்கே நாங்கள் ஆர்கானிக் கொண்டு வரோம் அப்படின்னு எல்லாம் அந்த மாதிரி ரஜினிகாந்தை வந்து ஒரு இன்னமும் இந்த வயசுலேயும் அவரை ஹீரோவாக வச்சிருக்கணும், மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களை நீங்கள் இப்படி வந்து இன்சல்ட் பண்ணீங்க. அவங்க கெரியரே போயிடும். அவங்களும் அவங்க கெரியர் முடிஞ்ச காலத்தில் வந்து ஒரு பெரிய சம்பளம் கிடைக்குது. அவங்க கெரியரில் டாப்பில் இருந்த காலத்துல எல்லாம் லட்சத்துல தான் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. இப்போ கோடிகளில் கொடுக்குறாங்கன்னொடனே இந்த மாதிரி மொக்க கேரக்டர்ல எல்லாம் அவங்களும் வந்து நடிக்கிறாங்க. சத்யராஜ் வந்து இதுல எல்லாம் சிவாஜில எல்லாம் வில்லனா நடிக்க மாட்டேன்னு மறுத்தவர் இந்த படத்துல ஃப்ரெண்டா நடிச்சிருக்காரு. அவருக்கு தான் ஏதாவது இருக்குன்னா அவரையும் சர்வசாதாரணமா ஒரு இந்த அது என்ன படம், அந்த விக்ரம்ல வந்து இவர் அவர் பேர் என்ன சொல்றது, ஃபகத் ஃபாசில் வந்து அந்த அடியாள் மாதிரி ஒரு பையனை போட்டு காருக்குள்ள ஒரு உத உதன்னு உதப்பாரு. அந்த மாதிரி ஷோபின் சாகரை விட்டு அவ்வளோ பெரிய ஹீரோ சத்யராஜ அது அடிச்சே கொள்ற மாதிரி சீன் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன பார்க்குற ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, நீங்கள் எங்கள் பேன் இந்தியா ஃபேன்ஸ்ன்னு சொல்கிறீங்க, பார்க்குற ஃபேன்ஸ் வந்து இதெல்லாம் அதே மாதிரி எடுத்துப்பாங்களா? அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஃபீலாக இருக்கும். இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப இதான வருத்தமான சீன் வந்து என்னென்னா அனிருத் தான். இதில் என்னென்னா இளையராஜா கிட்ட வந்து ஒரு பாணி இருக்கும். அதாவது ஒரு ரொம்ப மாஸ்டர் பீஸான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஒரு இடத்துல அவர் வந்து பிஜிஎம்ல பயன்படுத்துவார். ஒரு வயலின் பீஸோ இல்லை ஒரு ஸ்ட்ரிங், ஒரு நாதஸ்வரமோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த இடத்துல வாசிச்சிருக்காரு பாடுறாங்கிற மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சிருப்பாரு. அந்த வாசிச்சதை சூப்பராக இருக்குன்னு நம்ம ரசித்து கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு கட் பண்ணி அடுத்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோ இல்லை அடுத்த இதுக்கோ போயிடுவார். நீங்கள் சாங்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க, பிஜிஎம்லேயும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அனிருத் வந்து ஒரு பிஜிஎம்ல ஒரு ஃபைட்டு, அந்த ஃபைட்டு நடக்குது அரை மணி நேரம். அந்த மேன்சன் ஃபைட்டு 2 தடவை நடக்குது, 2 தடவையும் அரை அரை மணி நேரம் இருக்குது அந்த ஃபைட்டு. அதுக்கு ஒரு பிஜிஎம் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணோன்னு போடுறாரு பாருங்க, அந்த அரை மணி நேரமும் அதையே வாசிச்சு செல்றாரு. நீங்க வந்து எப்பா உடுப்பா போதும்பா வேற எதையாவது வாசிப்பாங்கிற கேட்குற அளவுக்கு ஒரு இடத்த கொண்டு வந்து விட்டுறாரு. மற்றபடி இந்த படத்தை வந்து நான் வந்து குறை சொல்லணும்னு நினைக்கல. எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், அதாவது காலாவதியான ஒரு ஹீரோவை வச்சு அவரை எப்படியாச்சும் காசாக்கணுங்கிறதுக்காக மற்ற மற்ற லாங்குவேஜஸ்ல எல்லாம் கொண்டு பெரிய பெரிய ஹீரோஸை கொண்டு வந்து அவங்கள வந்து சின்ன சின்ன ரோல்ஸ்ல எல்லாம் வச்சு இப்போ இதில் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு சீன் எதுனாக்கா அந்த விக்ரம் படத்தோட ஹைலைட் சீன் வந்து லாஸ்ட்ல அந்த சூர்யா வர்ற அந்த ரோலக்ஸ் கேரக்டர் தான். அந்த சீன் வந்து அந்த படத்தோட ஒரு அருமையான ஒரு க்ளோசிங் வந்து அந்த படத்தில் கொடுத்துருக்கோம். ஃபினிஷிங்னு சொல்லுவாங்களா, அந்த ஃபினிஷிங் சீனை வந்து அந்த ரோலக்ஸ் கேரக்டர் கொண்டிருக்கும். அந்த மாதிரி வரப்போறாரா அமீர் கான்னு நினச்சிக்கிட்டா அமீர் கான் வந்து கடைசியில் பீடி விற்க இன்னொன்று கிடைக்குமான்னு கேட்குறாரு. என்னைய நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்களா? பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனை வந்து தமிழ் சினிமா பல வருஷமாக ட்ரை பண்ணிச்சு. யார் எவ்வளோ பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் போய் அமிதாப் பச்சனை தமிழில் படம் எடுக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட பேரை எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. அமிதாப் பச்சன், ராஜ், பாக்யராஜ், இப்போ கூட எஸ்.ஜே. சூர்யா கூட உயர்ந்த மனிதன் ஒரு படம் அமிதாப் பச்சன் ட்ரை பண்ண. ஆனால் அவர் ரொம்ப வருஷம் இந்த தமிழ் சினிமா பக்கமே ஒரு படத்தை கூட எட்டி பார்க்காம அவர் லேட்டஸ்ட்டாக பண்ண படம் வேட்டையன் தான். ஆனால் வேட்டையனில் வந்து அவரோட கேரக்டர் வந்து அவ்வளோ வேல்யூபிளாக இருக்கும். மனித உரிமை மீறலுக்கு எதிராக இந்த என்கவுண்டருக்கு எதிரான ஒரு ஜட்ஜாக வந்து அவர் அருமையான ஒரு ரோல் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ வேலிடாக இருக்கும். அந்த படம் அவங்க எப்படிங்கிறது உங்களோடது, அந்த வேலிடான ஒரு கேரக்டர் பண்ணி அது மாதிரி அமீர்கானை வந்து தமிழில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோங்கிறப்ப அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் இருந்திருக்கணும். அவர் ஒரு ட்ரௌசர் போட்டு வந்து ஒரு ஒரு எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாரை பீடி கேட்க வைக்கிற சீன்ஸ் எல்லாம் வந்து பணக்கொழுப்பு பணத்திமிருன்னு தான் சொல்லணும். இதில் இன்னொரு விஷயம், எனக்கு இந்த படத்தில் நிறைவான ஒரு பாட்டு, நிறைவான ஒரு இது ஒரே ஒரு ஆள் தான், அது வந்து ஸ்ருதி ஹாசன் தான். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு, அவங்களோட நடிப்பு அனுபவத்துக்கு, அவங்க ஜீன்லேயே உள்ள நடிப்பு திறமைக்கு, அந்த அவங்களோட வழக்கமான அந்த கிளாமர் ஹீரோயின் இதெல்லாம் விட்டுட்டு இந்த படத்தில் அவங்க ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ஹீரோயின் கேரக்டரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டரில் இருக்க ப்ளஸ் மைனஸஸ் எல்லாம் வேறு, ஆனால் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை அவங்க அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஹீரோயினை வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக பயன்படுத்தணும். அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. எனக்கு அவங்களோட நடிப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காசு கவுட்டி கொடுக்குறான், பெரிய பெரிய ஹீரோஸ் வராங்கன்னு இனிமேல் நான் நினைக்கிறேன், இனிமேல் ரஜினியோட அடுத்த படங்கள் எல்லாம் அடியெல்லாம் வைக்காம எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்க பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாம் கொண்டு வந்து அடியால நிற்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த படத்தில் வந்து யஷ் ஒரு பக்கம், இவர் சிவராஜ்குமார் ஒரு பக்கம், அப்புறம் வந்து இந்த பக்கம் ஸ்ரீகாந்த், தெலுங்கு ஸ்ரீகாந்த், இந்த பக்கம் இவர் அவர் பேர் என்ன சிரஞ்சீவி பையனுங்க, இவங்களெல்லாம் வந்து அடியால நிற்க வச்சு ரஜினிகாந்தை வச்சு அடுத்த படம் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன அநியாயம் இதெல்லாம். பாருங்க, இதுவும் நம்ம பார்க்க வேண்டிய படம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.